நீலம் புரொடக்ஷன்ஸ் ப ரஞ்சித் வழங்கும் தினேஷ் மற்றும் ஊர்வசி நடிப்பில் ஜே பேபி மார்ச் 8 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
முதல்வரை சுற்றிலும் மோடி அதிகாரிகள், 35,000 கோடி மர்மம், மூடி மறைக்கும் முக்கிய IASகள், CM-ஐ எச்சரிக்கும் சிபிஎஸ் அமைப்பு. நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கும் நேரத்தில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் முன்னெடுக்கும் போராட்டங்கள் திமுக அரசுக்கு ஏக நெருக்கடியை தந்து கொண்டிருக்கின்றன. நிதி நெருக்கடி கடுமையாக இருப்பதால் அவர்களின் கோரிக்கையை நிறைவேற்றுவதில் கையை பிசைகிறது திமுக அரசு. ஆனால் எங்கள் கோரிக்கையை நிறைவேற்றினால் திமுக அரசுக்கு பல ஆயிரம் கோடி ரூபாய் லாபம் என புள்ளி விவரங்களோடு விவரிக்கிறார்கள் அரசு ஊழியர்கள். அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் மீது கரிசனம் கொண்டவர் மறைந்த முதல்வர் கலைஞர். அவர் ஆட்சிக்கு வரும்போதெல்லாம் அரசு ஊழியர்களின் கோரிக்கையை நிறைவேற்றி அவர்களை திமுகவின் ஆதரவாளர்களாக மாற்றி வைத்திருந்தார். அவர்களும் திமுக அனுதாபிகளாகவே இருந்து வந்தனர். தேர்தல் நேரத்தில் இது திமுகவுக்கு கை கொடுத்து வந்தது. இதனாலேயே அதிமுக ஆட்சியில் அவர்களுக்கு எதிரான நடவடிக்கைகளை மேற்கொண்டவர் ஜெயலலிதா. இப்படிப்பட்ட சூழலில்தான் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அரசு ஊழியர்களின் நலன் கருதி புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்துவோம் என 2021 தேர்தல் அறிக்கையில் உறுதி கொடுத்திருந்தது திமுக. ஆனால் ஆட்சிக்கு வந்து 3 ஆண்டுகள் முடிவரும் நிலையிலும் அவர்களின் கோரிக்கை நிறைவேற்றப்படவில்லை. இதனால் அதிருப்தியடைந்த அரசு ஊழியர் மற்றும் ஆசிரியர் சங்கங்கள் நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவுக்கு எதிரான முடிவை எடுக்க திட்டமிட்டு வருகின்றன. இதனை அறிந்து பல்வேறு அரசு ஊழியர் சங்கங்களை அழைத்து பேசினார் நிதி அமைச்சர் தங்கம் தென்னரசு. பேச்சுவார்த்தையில் அரசின் சூழல்களை விவரித்தார். அதனை ஜாக்டோ ஜியோ அமைப்பு மட்டும் ஏற்க மற்ற சங்கங்கள் முரண்பட்டன. இதற்கிடையே தமிழ்நாடு அரசு அலுவலர்கள், ஆசிரியர்கள், உள்ளாட்சி பணியாளர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பினர் புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்ய வேண்டும், சரண் விடுப்பு சலுகைகளை வழங்க வேண்டும் உட்பட 10 அம்ச கோரிக்கைகளை முன்னிறுத்தி போராடி வருகின்றனர். இதை அறிந்து அந்த கூட்டமைப்பின் முக்கிய தலைவர்களை அழைத்து பேசினார் முதல்வர் ஸ்டாலின். அந்த சந்திப்பில் அரசின் நிதி நெருக்கடி எந்த அளவுக்கு இருக்கிறது என்பது என்னை விட உங்களுக்கு நல்லா தெரியும். திமுக அரசை விட உங்களுக்கு யார் நல்லது செய்திட முடியும்? பொறுத்திருங்கள், சரி செய்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் முதல்வரின் பதிலில் கூட்டமைப்பினருக்கு திருப்தி இல்லை. அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து ஆலோசித்து வருகிறார்கள். புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் என்பதை வலியுறுத்தி நீண்ட காலமாக போராடி வருகிற சிபிஎஸ் ஒழிப்பு இயக்கம் தமிழ்நாடு முழுக்க வேலை நிறுத்த போராட்டத்தை முன்னெடுத்துள்ளது. இது குறித்து சிபிஎஸ் ஒழிப்பு இயக்கத்தின் மாநில ஒருங்கிணைப்பாளர் ஃப்ரெடரிக் ஏங்கல்ஸிடம் நாம் பேசிய போது, பங்களிப்பு ஓய்வூதியம் எனும் புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய்வதற்கும் அரசின் நிதி நெருக்கடிக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. புதிய திட்டத்தை ரத்து செய்துவிட்டு பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்தினால் அரசுக்கு தற்போதைய சூழலில் 35,000 கோடி லாபம் கிடைக்கும். பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்தினால் திமுக அரசுக்கு லாபமே தவிர ஒரு பைசா கூட செலவினமோ கூடுதல் செலவினமோ எதுவும் கிடையாது. புதிய திட்டத்தில்தான் அரசுக்கு கூடுதல் செலவு என்பதை அழுத்தமாக சொல்லி வருகிறோம். ஆனால் அரசின் உயரதிகாரிகள் காது கொடுத்து கூட இதனை கேட்பதில்லை. அரசுக்கு லாபம் என நாங்கள் சொல்வதில் உண்மை இருக்கிறதா என ஒரு முறை எங்களிடம் அரசு அதிகாரிகள் பேசி பார்க்கலாமே. ஆனால் பேசுவதே இல்லை. அது மட்டுமல்ல, முதல்வருக்கு உண்மை தெரிந்து விடாமலும் மூடி மறைக்கிறார்கள். அதாவது பழைய பென்ஷன் திட்டத்தில் அரசு ஊழியர்களிடமிருந்து குறிப்பிட்ட சதவீத தொகையை மாதந்தோறும் அவர்களின் சம்பளத்தில் அரசு பிடித்தம் செய்து கொள்ளும். அரசின் பங்களிப்பு என்று ஒரு பைசா கூட செலுத்தாது. அரசு ஊழியர் ஓய்வு பெற்றுவிட்டால் அவர்களின் சர்வீஸை பொறுத்து குறிப்பிட்ட தொகையை பென்ஷனாக வழங்கும். ஆனால் புதிய பென்ஷன் திட்டமான பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் அப்படி இல்லை. இந்த திட்டத்தில் பென்ஷன் கிடையாது. அதற்கு மாறாக 10% தொகையை அரசு ஊழியரின் சம்பளத்தில் பிடித்துக் கொள்கிற அரசு அதே 10% தொகையை அரசின் பங்களிப்பாக செலுத்த வேண்டும். அரசு ஊழியர் ஓய்வு பெறும் நாளில் செட்டில்மெண்ட் எனும் பெயரில் குறிப்பிட்ட தொகையை கொடுத்து வீட்டுக்கு அனுப்பி வைத்து விடுவார்கள். இதுதான் இரண்டு திட்டத்துக்குமான சுருக்கம். பழைய பென்ஷன் திட்டத்தில் அரசுக்கு ஒரு பைசா கூட செலவில்லை என்கிற நிலையில் பங்களிப்பு ஓய்வூதிய திட்டமான புதிய திட்டத்தில் அரசு ஊழியரிடம் பிடிக்கும் குறிப்பிட்ட சதவீத தொகைக்கு சமமான அதே சதவீத தொகையை அரசும் செலுத்த வேண்டும் என்பது அரசுக்கு நிதி சுமைதானே. சராசரியாக ஒரு அரசு ஊழியர் 20 ஆண்டுகள் முதல் 35 ஆண்டுகள் வரை பணியில் இருப்பார். அத்தனை ஆண்டுகாலமும் மாதந்தோறும் 10% தொகையை தனது பங்களிப்பாக அந்த ஊழியரின் கணக்கில் அரசு செலுத்தியாக வேண்டும். இது மட்டுமல்ல, இந்த திட்டத்தில் அரசு ஊழியருக்கு 7.1% வட்டியும் கொடுக்க வேண்டும். அந்த வகையில் இதையெல்லாம் கூட்டி கழித்து பார்த்தோமேயானால் இந்த திட்டத்தில் சமீப கால புள்ளி விவரங்களின்படி 70,000 கோடி ரூபாய் தமிழக அரசிடம் இருக்கிறது. இந்த 70,000 கோடியில் அரசும் அரசு ஊழியர்களும் சரிபாதியான தொகைக்கு உரிமையானவர்கள். எங்களின் கோரிக்கைப்படி பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைக்கு கொண்டு வந்தால் இந்த 70,000 கோடியில் அரசின் பங்களிப்பாக செலுத்தியுள்ள 35,000 கோடியை அரசு உடனடியாக திரும்ப எடுத்துக் கொள்ளலாம். ஏன்னா பழைய பென்ஷன் திட்டத்தில்தான் அரசின் பங்களிப்பு தேவையில்லை. அதனால் அரசு செலுத்திய தொகையை திரும்ப அரசே எடுத்துக்கொள்ள முடியும். இன்றைய நிதி நெருக்கடியில் 35,000 கோடி என்பது மிகப்பெரிய தொகை. அந்த தொகை அரசுக்கு கிடைத்தால் எவ்வளவோ நல்ல திட்டங்களை மக்களுக்கு செய்யலாம். இது தவிர 7.1% வட்டி தொகையும் தர தேவையில்லை. இதன் மூலம் மாதம் சுமார் 600 கோடி என வருடத்திற்கு 7,200 கோடி அரசுக்கு மிச்சமாகும். இவ்வளவு லாபம் இருக்கும்போது இதை ஏன் அரசு புரிந்து கொள்ள மறுக்கிறது என்பதுதான் எங்களுக்கு புரியவில்லை என்று ஆதங்கத்தோடு விவரிக்கிறார் ஏங்கல்ஸ். மகளிர் உரிமை தொகைக்காக மாதந்தோறும் சுமார் 1000 கோடி என வருடத்திற்கு 12,000 கோடி தேவை என்கிற நிதிச்சுமையை சமாளிக்க முடியாமல் தடுமாறும் திமுக அரசுக்கு இந்த 7200 கோடி ரூபாய் பெரிய அளவில் சுமையை குறைக்கும். மேலும் புதிய பங்களிப்பு திட்டம் என்பது மத்திய அரசு கொண்டு வந்த திட்டம் என்பதால் மத்திய அரசு எடுக்கும் முடிவுகளுக்கு மாநில அரசு கட்டுப்பட்டாக வேண்டும். இந்த நிலையில் அரசின் சார்பில் பங்களிப்பு செய்யும் 10% தொகையை 14% கடந்த ஆண்டு முதல் மாற்றியமைத்திருக்கிறது மத்திய அரசு. இந்த திட்டத்தில் தமிழக அரசு கையெழுத்து போட்டிருப்பதால் அரசு ஊழியரிடம் 10% பிடித்தம் செய்யும் நிலையில் திமுக அரசோ 14% தொகையை செலுத்த வேண்டும். ஆக அரசு ஊழியரை விட அதிக தொகையை அரசாங்கம் போட்டாக வேண்டிய நிலை. இதுவும் திமுக அரசுக்கு கூடுதல் சுமை. பழைய பென்ஷன் திட்டத்தை மீண்டும் கொண்டு வந்துவிட்டால் இந்த கூடுதல் சுமையும் அரசுக்கு இருக்காது. புதிய திட்டத்தில் இணைந்தால் நிதி நெருக்கடி, நிதிச்சுமைகள் எதிர்காலத்தில் ஏற்படும் என்பதை உணர்ந்ததினால்தான் அந்த திட்டத்தில் கையெழுத்து போடாமல் புறக்கணித்தார் மேற்கு வங்க முதல்வர் மமதா பானர்ஜி. அதே சமயம் இந்த ஆபத்தை உணராமல் திட்டத்தை ஏற்கொண்ட ராஜஸ்தான், சத்தீஸ்கர், பஞ்சாப் உள்ளிட்ட பல மாநில அரசுகள் ஆபத்தை ஆராய்ந்து தற்போது இந்த திட்டத்திலிருந்து விலகிவிட்டன. அதே போல புதிய திட்டத்தில் முதன் முதலாக கையெழுத்து போட்டவர் ஜெயலலிதா. இதன் ஆபத்தை தாமதமாக உணர்ந்த ஜெயலலிதா 2016 தேர்தலின் போது மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்துவேன், அதற்கு முன்னோட்டமாக அதனை ஆராய ஓய்வு பெற்ற IAS அதிகாரி தலைமையில் ஒரு குழுவை அமைக்கிறேன் என சொல்லி குழுவை அமைத்தார். 2016 ஆட்சியை தக்க வைத்துக் கொண்டார். ஆனால் அவருக்கு பின் ஆட்சிக்கு வந்த எடப்பாடி பழனிசாமி மத்திய மோடி அரசுக்கு அடிமையாகி கிடந்ததால் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்தவில்லை. இப்படிப்பட்ட சூழலில்தான் அரசு ஊழியர்களின் ஆதரவுடன் ஆட்சிக்கு வந்த திமுக அரசிடம் அதிக உரிமையோடு எதிர்பார்க்கிறார்கள். ஆனால் முதல்வரை சுற்றியுள்ள IAS அதிகாரிகளோ புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய்தால் அரசுக்கு 35,000 கோடி லாபம் கிடைக்கும் என்பதை முதல்வர் ஸ்டாலினிடம் சொல்லாமல் மூடி மறைத்து வருகிறார்கள். ஏனெனில் இது ஒன்றிய அரசின் திட்டம் என்பதால் முதல்வரை சுற்றியுள்ள அதிகாரிகள் பலர் ஒன்றிய அரசின் கைப்பாவையாக ரகசியமாக இயங்கி வருவதுதான். இதனை முதல்வர் ஸ்டாலின் கவனத்தில் கொள்ள வேண்டும்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். CNC இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.